திருச்சிற்றம்பலம். இறைவனோட எட்டு குணங்கள் பார்த்தோம். அந்த எண் குணத்தில் தன் வயத்தன் ஆதல் அப்படின்றது தான் முதல் குணம். இதில் பார்த்திங்கன்னா இந்த வார்த்தையோட பொருள் வந்து அதாவது ஒருவரின் கட்டுப்பாட்டில் அனைத்தும் இருப்பது, அதாவது அவர் என்ன நினைக்கிறாரோ அதுபடியே நடக்கும். இப்போ இந்த தன்மை பார்த்திங்கன்னா சுதந்திரம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ இறைவன் வந்து சுதந்திரன், அவன் யார் கட்டுப்பாட்டிலும் இல்லை. அப்படியே அதே மாதிரி என்னென்னா இறைவனை பொறுத்தவரை இந்த உலகம் அவனது கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப் ஏன்னா நமக்கு தெரியும் பதி பசு பாசம் சைவ சித்தாந்தப்படி இந்த உலகம் வந்து மாயை. இந்த மாயையை வந்து இறைவன் வந்து நமக்காக படைத்தான். ஏ நமக்காகன்னும் போது இந்த உயிர்கள் இன்பத்தையும் துன்பத்தையும் தூய்க்கிறதுக்காக படைக்கப்பட்டது தான் இந்த மாயை. அந்த மாயையில் தான் உலகம் இருக்குது. அப்போ பெருமான் வந்து யாருடைய கட்டுப்பாட்டுலேயும் இல்லை. அதனால தான் சைவ ஆகமங்களில் இறைவன் வந்து தன்வயத்தன் என்றும் அவன் நினைத்தால் எதுவும் நடக்கலாம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இது மனிதர்களுக்கு பொருந்தாது. அதே மாதிரி மீதி எந்த ஜீவராசிகளுக்கும் இது பொருந்தாது. ஏனெனில் அவரவர்களின் செயல்களின் விளைவு விளைவுகளுக்கு வந்து அதுக்கான பலன் வந்து உண்டு அப்படிங்கிறத சொல்கிறதான். அப்போ தன்வயத்தன் ஆதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பெருமான் வந்து சுதந்திரமாக இருக்கிறான் என்பதை வந்து நம்ம சொல்லணும். அவனோட பெயர் வந்து சுதந்திரன் அப்படின்னும் நம்ம வந்து என்ன சொல்லலாம், இந்த தன்வயத்தன் ஆதலுக்கு எடுத்துக்கலாம். ஒரு கடவுள் என்றால் அவன் வேறு ஒருவர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடாது. அதனை சுதந்திரன் அதாவது தன்வயத்தன் ஆதல் என்று கூறுவர். திருச்சிற்றம்பலம்.